Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சூப்பராக சுவையான ஒரு தேங்காய் புட்டிங் தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் புட்டிங் பார்த்திங்கன்னா ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இதை ஈஸியாக ரெண்டே பொருள் வச்சு பண்ணிடலாம். வாங்க நம்ம இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் அரை முறி எடுத்துக்கோங்க. அது போக ஒரு நூற்றம்பது கிராம் சீனி, ஒரு இரநூத்தம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு. தேங்காய் நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா அரைச்சிருங்க. நல்லா தண்ணி ஆட் பண்ணி அரைங்க, அப்போ தான் அதிகமாக தேங்காய் பால் கிடைக்கும். அதனால் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரிப்பு வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி தேங்காவை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி எடுத்தாலே போதும், ரெண்டாவது ரவுண்டு எடுக்காதீங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிட்டுனாலும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும், இந்த பதத்துக்கு வராது. அதனால் ஒரு ரவுண்டு மட்டும் தேங்காவை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்மளுக்கு தேவையான சீனியை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா சீனி நல்லா கரையணுங்கிறதுக்காக தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதனால் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க சீனியை. சீனியை அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு அளவு கிண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் பாலை இந்த மாதிரி ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அளவு ரொம்ப முக்கியம். நம்ம அதை பொறுத்து தான் நம்ம மாவு இதில் ஆட் பண்ணணும். இப்போவும் நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா தேங் தேங்காய் புட்டிங்க்கு நல்லா க்ளீனாக இருக்கணும், தேங்காவே இருக்கக்கூடாது. அதனால் ரெண்டாவது ஒருக்க நம்ம இந்த மாதிரி அரை அரிச்சு எடுத்துக்கலாம். இதை எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெண்டு கப்பு தேங்காய் பாலுக்கு ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணோம். அதே கப்பில் ஆட் பண்ணுங்கள், வேறு கப்பில் மாற்றி எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா எந்த உருண்டையுமே இருக்கக்கூடாது. உருண்டை இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கலக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா உருண்டையே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க சீனியை ஆட் பண்ணிடுவோம். அப்புறமா இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. சீனி அரைச்சி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். கரை இது சீனியை அரைக்காமல் இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அடியில் ரொம்ப தங்கி இருக்கும். அதனால தான் சீனியை அரைச்சி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணோம். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தவாயை அடுப்பில் வச்சிடலாம். தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சி. தவா நல்லா ஹீட் ஆனதும் நம்ம இந்த தேங்காய் பாலை தவாவில் ஊற்றிடுவோம். தவாவை எப்போவும் சிம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா இது டக்குன்னு உருண்டை உருண்டையாக ஆகி ஒரு மாதிரி திரண்டு வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இந்த மாதிரி நம்ம சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் மிக்ஸ் பண்ணாலே போதும், தேங்காய் புட்டிங் சூப்பராக வந்துடும். சில பேர் ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிடாதீங்க. அப்படின்னா தேங்காய் புட்டிங் நல்லாவே வராது. அதனால் சிம்மில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பாருங்கள், லேஸ் லேஸாக நம்மளுக்கு கட்டியாகி திரண்டு வர ஆரம்பிக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த கட்டி பதத்தில் வரும். இந்த பதத்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டே நிமிஷம் தான் போதும். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதுவுமே நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கட்டியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை புட்டிங் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து மாற்றிடுவோம். இந்த மாதிரி கிண்ணி எதாவது யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கோ கண்ணாடி பவுலோ யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை நம்ம சூட்லேயே எடுத்து வைக்கணும். நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சோம்னா புட்டிங் நல்லாவே வராது. இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம்.
ஃப்ரிட்ஜில் நம்ம ரெண்டு மணி நேரம் வச்சா தான் இந்த மாதிரி ஒட்டாமல் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. சைடெல்லாம் பாருங்கள், கிண்ணியில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் தட்டினீங்கன்னா சூப்பராக அப்படியே கையிலே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ செமையாக சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். குழந்தைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த புட்டிங் பார்த்திங்கனாலே தெரியும். ஏன்னா ஜெல்லி எல்லாம் ஜெல்லி மாதிரியே இந்த புட்டிங் சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணியில் ஊற்றி வச்சாலும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதில் வேறு தேங்காய் பால் வந்து நம்ம ஆப்பத்துக்கு தான் ஊற்றி சாப்பிடுவோம். ஆனால் தேங்காய் பால் வச்சு இப்படி ஒரு டிஷ் பண்ணிங்கன்னா குழந்தைகளும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கும் உடல் நலத்திற்கு இது நல்லது. பெரியவங்களும் கண்டிப்பாக இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் மறக்காமல் வீட்டில் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.